ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு ஓவன்லாம் எதுவும் தேவையில்லை. வீட்டில் இருக்க கடாய் வச்சே ரொம்ப சூப்பரான muttai puffs எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே உள்ள ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த muttai puffs பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக பிசையணும். எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசையணும்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு சாஃப்டாக பிசையணும். நம்ம சேனலில் கோதுமை பணியாரம், கோதுமை அப்பம், மசால் வடை இந்த மாதிரி நிறையா ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ மாவு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. மாவு நல்லா உருண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா அமுத்தி பிசைஞ்சிட்டு மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி, அப்படி இல்லைன்னா ஈர துணி வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுடலாம். இப்போது பப்ஸுக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி முட்டையை வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு வெங்காய ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம் நல்லா அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே கொஞ்சமாக உப்பு, அது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு சின்ன பச்சை மிளகா இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 3/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டோம்னா ஸ்டஃபிங் ரெடி. இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. இப்போ ஸ்டஃபிங் ஆறட்டும். அதுக்கடையில் மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து 4 பார்ட்டாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் விரிசல் எதுவும் இல்லாமல் நல்லா பால் ஷேப்பில் உருட்டி எடுத்து நம்ம சப்பாத்திக்கு எப்பவும் போல் மாவு திரட்டுவோம் இல்லையா, அது மாதிரியே நல்லா திரட்டிக்கிறணும். இது வந்து நல்லா மெல்லிசாக திரட்டணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி மெல்லிசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா மெல்லிசாக கொஞ்சம் நல்லா பெருசாக திரட்டினதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் இல்லைன்னா பட்டர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இந்த மாவு தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து சைடில் வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுக்கிறணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் அதே மாதிரி மடித்து விட்டுக்கிறலாம். இப்போது சைடில் மடித்து விட்டதுக்கப்புறமா 2 எட்ஜையும் வந்து மடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சைடு மேலேருந்து கீழே வந்து மடிச்சுட்டு அதே போல் கீழேருந்து மேலே மடித்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டான ஷேப் வந்துடும். இப்போது நம்ம மடித்து வச்ச மாவு மேலே கொஞ்சமாக மைதா மாவு போட்டு இப்போ வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதையே நீங்கள் இந்த மாதிரி தேய்க்காமல் 4 உருண்டை உருட்டி வச்சுருந்தாலே அதை எல்லாமே வந்து ரவுண்டாகவே வந்து உருட்டிட்டு ஒன்று மேலே ஒன்று போட்டு நீங்கள் அந்த மாதிரி கூட உருட்டி நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அதை வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி பண்ணலை. எனக்கு இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் இந்த மாதிரியே திரட்டி எடுத்துக்கிட்டேன். ஆனால் எப்படி திரட்டினாலுமே நமக்கு வந்து அந்த லேயர் லேயராக வந்து லைட்டாக ஓரளவுக்கு வரதான் செய்யும். எப்படி செஞ்சாலும் நம்ம பேக்கரி ஸ்டைலெல்லாம் கண்டிப்பாக செய்யவே முடியாது. லேயர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இல்லை அப்படின்னாலும் ஆனால் பப்ஸோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். மடித்து வச்ச மாவை நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்லா திரட்டி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் 2 முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன். அதை ரெண்டாக கட் பண்ணி அதையும் இது கூட எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ ஸ்டஃபிங் முட்டை எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறமா இப்போ வந்து மாவு க்ளோஸ் பண்ணணும். இப்போ நம்ம கீழேருந்து ஒரு எட்ஜை எடுத்து முட்டை மேலே வச்சுட்டு திரும்ப ஆப்போசிட்டில் இருக்க எட்ஜை நம்ம எடுத்து இந்த மாவோட வச்சு லைட்டாக வந்து தண்ணி தொட்டு வச்சோம் அப்படின்னா ரெண்டுமே ஒட்டிக்கும். இப்போ சேம் அதே மாதிரியே எல்லா பப்ஸையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது மேலே வந்து இப்போ ஒரு முட்டையை எடுத்து நல்லா இந்த மாதிரி அடித்து வச்சுக்கலாம். அடித்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க puffs மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து தடவி எடுத்துக்கலாம். இந்த முட்டையை நம்ம எதுக்காக அந்த puffs மேலே வந்து தடவி விட்றோம் அப்படின்னா, நம்ம பேக்கரியில் வாங்கும்போது நல்லா லேயஸாகவும் மேலே வந்து நல்லா கோல்டன் கலர்லேயும் இருக்கும். ஸோ அது மாதிரி கிடைக்கிறக்காக தான் நம்ம அந்த முட்டையை வந்து இதெல்லாம் சேர்க்குறோம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா சேர்க்க வேணாம். என்கிட்ட இந்த முட்டையை தடவுற மாதிரிலாம் ப்ரெஷ்லாம் எதுவும் இல்லை. அதனால் வந்து நான் கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி அதை வச்சு தான் வந்து தடவி இருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க puffs எல்லாத்துலேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக தேவைப்படாது, இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பப்ஸை அது கூட ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பப்ஸை நல்லா திருப்பி திருப்பி விடணும். அப்போ தான் நல்லா வேகும் எல்லா சைடும். puffs வந்து இந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இட்லி சட்டியோ இல்லை வேறு நல்லா கனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு கொட்டி அது மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க puffs எல்லாம் ஒரு பாத்திரத்தில் வச்சு அதுக்குள்ளே வச்சு நம்ம மூடி போட்டு ஒரு 30 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா நல்லாவே வெந்து வந்துடும். அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செய்யலாம். ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்தோம் அப்படின்னா தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து நல்ல ஒரு சூப்பரான puffs நம்ம கிடைக்கும். இதே மாதிரியே எல்லா பப்ஸையும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட muttai puffs வந்து வீட்டிலேயே சூப்பராக ரெடி ஆயிரும். puffs வந்து இப்போ நல்லாவே வெந்துருச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. இப்போ நான் ஒரு puffs எடுத்து கட் பண்ணி காமிக்கிறேன், எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக வந்திருந்தது. இந்த கிறிஸ்பியான முட்டை பப்ஸை கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.